சண்முகம் பரணி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பரணி எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து கன்னியோட ஜாதகத்தை வந்து அவங்க கேட்குறாங்க. உடனே கனியோட ஜாதகம் இந்த பெட்டியில் தானே இருந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாங்கிட்ட சொல்லவும், அடுத்ததான் அந்த பெட்டியை எடுத்துகிட்டு வந்து கனியோட ஜாதகத்தை தேட ஆரம்பிக்கவும், அப்போ உடனே பாண்டியம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ, கனியோட ஜாதகம் நம்ம கிட்ட எல்லாம் இருக்குது, இப்போ இவனுங்க வேற திடீர்னு கனியோட ஜாதகத்தை எதுக்காக இப்போ தேடிட்டு இருக்கானுங்களே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்படியே பதறி போய் இருக்கவும், அப்போ அந்த பெட்டிக்குள்ள இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. கனியோட ஜாதகத்தை காணல. உடனே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னப்பா கனியோட ஜாதகம் இதுல தானே இருந்தது, எங்க எங்க போய் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்போ வைகுண்டம் சொல்றாங்க, இல்ல இல்ல எனக்கு தெரியும், எல்லா ஜாதகமும் இதுல தானே இருக்குது, ஆக மொத்தத்துல எல்லார் ஜாதகமும் இருக்குது, கனியோட ஜாதகம் மட்டும்தானே காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இப்போ நம்மளுக்கு உடனே வேணும்னு சொல்லிக்கிட்டு உடனே எல்லா இடத்துலயும் தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பாண்டியம்மா பாக்குறாங்க, இவனுங்க என்ன எல்லாத்தையும் தேட ஆரம்பிச்சிருந்தானுங்க, இப்போ நம்ம பேக்கை தேட ஆரம்பிக்கும் முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியம்மா பார்த்தோம்னா அவங்க நைஸாக ரூமுக்குள்ளே போகிறாங்க. போனதுமே அந்த பேக்கை எடுக்கிறாங்க. அப்போ பரணி வந்து இதை நோட்டை விட்டுட்டு இருக்கிறாங்க. என்னது நம்ம கனியோட ஜாதகத்தை தேண்ட ஆரம்பிச்சதுமே இந்த பாண்டியம்மனோட முகமே சரியில்லையே, அது மட்டும் இல்லாமல் இவ உள்ள போய் பேக் எடுத்துட்டு வந்துட்டு இவ எங்கே போறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பரணி வந்து தடுக்கிறாங்க. அம்மா இப்ப நீ எங்கே போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நான் எங்கெல்லாம் போவேன், கோயில் குளத்துக்குன்னு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படிங்கவும், சரி சரி நீ கோயில் குளத்துக்குலாம் போறது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் அந்த பேக்கை கொடு அப்படிங்கிறாங்க. எதுக்கு நான் எதுக்கு பேக்கை தரணும் அப்படின்னு பாண்டியம்மா கேட்டுட்டு இருக்கும்போது, இங்க பாரு கனியோட ஜாதகத்தை காணணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருக்கிறோம், அதனால உன் பேக்கையே நாங்கள் தேடணும் அப்படிங்கும்போது அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு பாண்டியம்மா சொல்லவும், உடனே எல்லாரோட சந்தேகமும் பாண்டியம்மா பக்கம் திரும்புது. அப்போ பரணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்ககிட்ட என்ன நாங்கன்னு வைர நெக்லஸாக கேட்டோம், அந்த பேக்கை தானே கேட்டோம், அது மட்டும் இல்லாமல் கனியோட ஜாதகத்தை காணலன்னு தேடிட்டு இருக்கிறோம், உன் பேக்கை கொடுத்தாக்கி என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அங்கே பாரு கனியோட ஜாதகத்தை காணலைன்னா எங்கேயாவது தேடுங்க, அதுக்காக நான் எதுக்காக என்னுடைய பேக்கை தரணும், அதில் ஒன்றும் கிடையாது, என்னுடைய ட்ரெஸ் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கவும், அப்படியா அப்போ அது கொடு அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் பாண்டியம்மா அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேக்கை எடுத்துட்டு கிளம்பவும் உடனே பரணிக்கும் சண்முகத்துக்கும் சந்தேகம் வந்துடுது. அவங்க பின்னாடியே போகவும் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா வீட்டில் உள்ள அவ்வளோருமே வெளியே ஓடி வராங்க. அப்போ பாண்டியம்மா வந்து இவங்ககிட்ட இருந்து எப்படியா தப்பிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வெளியே ஓடி வரவும் பரணியும் சண்முகம் அவங்கள மடக்கி பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் பாண்டியம்மாட்ட இருந்து அந்த பேக்கை எடுக்கிறாங்க. வாங்கினதுமே உடனே பரணி சொல்கிறாங்க, டேய் சண்முகம் இந்த பேக்குக்குள்ளே எதுன்த்தையோ மறைச்சு வச்சிருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், அதில் என்ன இருக்குன்னு பாரு அப்படிங்கும் போதே அப்போ வைகுண்டமும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவன் எதுக்காக இப்படி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறான், நம்ம கனியோட ஜாதகத்தை காணல தானே சொல்லிட்டு இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது இவ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறான்னு தெரியலையே, ஃபர்ஸ்ட்டு அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா பரணி வந்து அந்த பேக்கில் உள்ளதை எல்லாத்தையும் கீழே போட்டு தட்டுறாங்க. அப்போ பாண்டியம்மா ஐயையோ கையங்குளமாக சிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அந்த பேக்ல இருந்து கனியோட ஜாதகம் வருகை வருது. உடனே கனியோட ஜாதகத்தை பார்த்ததுமே எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுது. அப்போ உடனே வந்து பரணி வந்து சண்முகத்தில் சொல்றாங்க, இந்த பாரு கனியோட ஜாதகம் இவ தான் தூக்கி வச்சிருக்கிறா அப்படிங்கவும் எதுக்காக இந்த மாதிரி நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ உடனே பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னுமும் உனக்கு புரியல, அந்த அமைச்சர்கிட்ட இந்த பர கனியோட ஜாதகத்தை எடுத்து கொடுத்து எல்லாமே பண்ணுனது இவாதாண்டா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சண்முகத்துக்கு வந்ததே ஆவேசம், இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் பார்த்தோம்னா பாண்டி மாலை போட்டு அடிக்கிறாங்க. பாண்டி மாலை அடிக்கிறதுக்காக சண்முகம் ஓடோடி வரவும் ஐயையோ இவனுக்கு கைகிட்ட மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளோதான் சொல்லிட்டு உடனே பாண்டியம்மா பார்த்தோம்னா வீட்டுக்குள்ளே போய் அவங்க கதவை சாத்திக்கிட்டு தாங்க. இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை கதவை திறந்து விடு அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கவும், ஏன்னா குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வெளியே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியம்மா வந்து நினைக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இவங்ககிட்ட நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து சண்முகம் முத்துப்பாண்டிக்கும் வீராவுக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் உடனே பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வீராவும் வந்து ரெண்டு மூணு கான்ஸ்டபிளோட வராங்க. வந்ததுமே அவ எங்கே உள்ளே இருக்கிறாளான்னு கேட்கும்போது ஆமால இவ உள்ளதான் இருக்கிறா, கனியோட இந்த நிலைமைக்கு காரணமே இவ தான், இதுல தான் வந்து பணத்தை வந்து அவ வாங்கியிருக்கிறா, அந்த பணத்தை வச்சுதான் வைர நெக்லஸை வாங்கியிருக்கிறா, அந்த வைர நெக்லஸை பார்த்ததுலேருந்தே எனக்கு சந்தேகம் தான் இருந்தது அப்படின்னு சண்முகமா பரணி சொல்லவும் அந்த கதவை உடைச்சி எப்படியாவது அவளை வந்து வெளியே அழைச்சிட்டு வரணும், அவளை உண்டு இல்லைன்னு பண்ணணும், என் கையாலே நான் அவளை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே முத்துப்பாண்டி வந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு ஒழுங்கு மரியாதை கதவை திறந்து விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாண்டியம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்கிட்ட மட்டும் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டியம்மாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா ஒரு பெரிய கட்டையை வச்சு கதவை போட்டு அவங்க வந்து உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயையோ இது என்னது கதவை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கானுங்களே, இப்போ அவனுக்கு உள்ள வந்துட்டான்னா அவ்வளோதான், இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு உடனே பாண்டியம்மா பார்த்தோம்னா சவுந்தர பாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. இங்க பாருல நான் கையங்குளமா அவன்கிட்ட சிக்கிக்கிட்டேன், இப்போ நீ தான் என்னை வந்து எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும், இங்க பாருக்கா என்னாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும், என்ன நான் நினைச்சிட்டு இருக்கிற, என்ன அவனுக்கிட்ட மாட்டி விடலான்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறியா, இப்போ நீ மட்டும் வந்து என்னை காப்பாத்தலன்னு வச்சுக்கய்ய, அதுக்கு பிறகு கனியை இந்த மாதிரிக்கு தான் வந்து நீ தான் பண்ண சொன்னேன்ட்டு நான் அவனோட சொல்லிடுவேன், உன்னை மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லவும் இதை கட்டதுமே சவுந்தர பாண்டிக்கு தூக்கி வாரி போடுது. என்ன கனி சொல்லிட்டு இருக்கிற, நான் தான் செஞ்சேன்னு சொல்லுவேன்னு கேட்கும்போது ஆமா கனியை இந்த மாதிரிக்கு நீ தான் வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணுன, இது எல்லாமே வந்து நீ கொடுத்த யோசனை தான் அப்படின்னு உன்னை நான் மாட்டி விட்டுருவேன், அப்படி மாட்டி விடாம இருக்கணும்னா ஒழுங்கு மரியாதையை வந்து என்னை காப்பாத்தி அப்படின்னு சொல்லவும் சவுந்தர பாண்டிக்கு இப்ப என்ன பண்ணுதுன்னு தெரியல. அடுத்தங்க பார்த்தோம்னா கதவை போட்டு உடைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா கதவை உடைக்கவே முடியல. அப்போ வந்து முத்துப்பாண்டி சொல்றாங்க, என்ன இல்ல கதவை போட்டு இந்த அளவுக்கு உடைச்சிட்டு இருக்கிறோம், ஆனாலும் கதவை ஓப்பன் ஆக மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயங்கர வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ மட்டும் இப்ப கையில மாட்டுட்டு இவளை என்ன பண்ற பாரு, என் பொண்ணை கனியை இந்த நிலைமைக்கு இவ கொண்டுட்டு வந்திருக்கிறாள, இவளை சும்மா விடலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரத்னா அவங்க அறிவழகுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு நம்ம கனி காணாம போகும்போது எப்படிலாம் பதறி துடிச்சோம், அப்ப இவ என்ன தானேமா சொன்னா, கனி வந்து யாரையும் லவ் பண்ணிக்கிட்டு அவ கூட ஓடி போயிட்டான்னு சொன்னா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சண்முகம் அப்படி அவ சொன்னா என் தங்கச்சி மேல அப்படின்னு சொல்லி பழைய பத்திர போட்டான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாண்ணே இப்படிதான் பழைய தூக்கி சுமத்தனா அப்படின்னு இசைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்க இசைக்கு காணலன்னு சொல்லிட்டு எப்படிலாம் பதறணும் தெரியுமா வீட்டுக்குள்ள வச்சு, ஆனா இவ என்னன்னா வந்து இப்படி கனி மேல அபாண்டமா பழிய சுமத்துனா, கொஞ்சம் கூட வந்து கனியை பத்தி எதுவுமே வந்து இது பண்ணாம இருந்துட்டு இருந்தா, நம்ம அப்படி எப்போ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் கனியை காணாம. ஆனா வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இது எல்லாத்தையும் இவ தான் வந்து பண்ணிக்கிட்டு, அது மட்டும் இல்லாம கனி மேல இப்படி அபாண்டமா பழிய வர சுமத்துனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவளை சும்மா விடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பார்த்தோம்னா நீங்க கதவை உடச்செல்லாம் பிரயோஜனம் இல்லை, இவளை நான் என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அவங்க வீட்டில் மேலே வந்து அதாவது சுவர் இருக்குல்ல அது மேலே ஏறி பின்பக்க வாசலோட போறதுக்காக சண்முகம் வந்து வீட்டு மேலே அவங்க ஏறிட்டு இருக்கிறாங்க. அப்போ பரணி பார்த்து போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இவளை பாரு, இவளை கையில கிடைக்கிட்டு இவளை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அப்படி இந்த மாதிரிக்கு ஏறிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியை தான் காட்டுறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு, இவளை எப்படியாவது காப்பாற்றணுமே, அப்படி காப்பாற்றலைன்னா நான் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இவ என்ன மாட்ட வச்சிருவாளோ, இப்போ என்ன பண்றதுக்கு, நான் வேற அபாண்டமா ஒரு பெரிய ப அதாவது அவளுக்காக இருபது லட்ச ரூபா பணம் இந்த மாதிரிக்கு கிடைச்சிருக்குன்னு வேற சொல்லியிருக்கிறேன், அதனால இப்போ நான் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு மொத்த பள்ளியும் என் மேல சுமத்திடுவா, நான் வேற இப்படி பொய் சொல்லி வச்சிருக்கிறேன், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சவுந்தரபாண்டி அப்படியே அங்க இங்குமா பதட்டமா இருக்கவும் இப்போ பாக்கியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சுது, ஏதோ ஃபோன் வந்துச்சுது, அதுல இருந்து இப்படிதான் இருக்கிறீங்க, என்னாச்சு அப்படிங்கும்போது ஆமா இவகிட்ட இப்ப எல்லாம் நான் சொல்ல வேண்டியது இருக்கு பாரு, ஒழுங்கு மரியாதை பேசாம இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து பாக்கியா நினைக்கிறாங்க ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு என்னன்னு தெரியல சொல்லிட்டு சரி நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பரணிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன பரணி அங்க ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம்மா பிரச்சனை தான், கனியை இந்த மாதிரிக்கு காணாம போனான்னு சொல்லி நம்ம தேடிட்டு இருந்தோம்னா அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பெரிய ஆத்தா தான் இப்படி இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு பரணி சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியா சொல்றாங்க, நினைச்சேன் ஏன்னா உங்க அப்பா இங்க இருந்து அவர் பதறிட்டு இருக்கிறாரு, அதனாலதான் ஏதோ அக்காலும் தம்பி சேர்ந்து ஏதோ தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு நினைச்சேன் அப்படிங்கவும் ஓஹோ இதுல அவர் ஒரு கூட்டு சேர்ந்திருக்காரா அப்படின்னு பரணி கேட்டுட்டு இருக்கும்போது அன்னைக்கு இருபது லட்ச ரூபா பணத்தை வந்து கேட்கும்போது அப்போ உடனே வந்து இங்க வந்துச்சு அங்க வந்துச்சுன்னு சொன்னாரு, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்களா, சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவ ரூமுக்குள்ள போய் கதவை அடைச்சிட்டு இருக்கிறா, சண்முகம் பின்பக்க வாசலோட போயிட்டு இருக்கிறாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியா சொல்றாங்க, நான் இப்பவுமே நான் வாரம் டீ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் கிளம்புவோம். சவுந்தர பாண்டி அடுத்ததா வந்து பாண்டி மலை எப்படி காப்பாத்துறதுக்காக வராங்க. ரெண்டு பேருமே கையும் குளமா வந்து சண்முகத்தில் சிக்கிக்கிட்டாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.